ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் சொர்க்க வாசலுக்கு போகக்கூடிய கோயில். சிறிய குகை வடிவிலான படிக்கட்டில் ஒருவர் பின் ஒருவராக போக வேண்டும். வயதானவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செல்வது நல்லது. கோயிலில் மேலே இரண்டு அடுக்குகளில் இந்திரலோகம் மற்றும் வைகுண்ட பெருமாளை தரிசித்தால்தான் சொர்க்கவாசலுக்கு போகிற பலன் உண்டு. இந்த கோயிலில் நான்கு லோகங்களில் பெருமாள் நான்கு ரூபத்தில் காட்சி தருகிறார். பூலோகத்தில் நடனம் ஆடுகிற நர்த்தன கிருஷ்ணராகவும், முதல் தளத்தில் திருப்பாற்கடல் லோகம், இங்கே சயன கோலத்தில் சௌமிய நாராயணராகவும், இரண்டாவது அடுக்கில் நின்ற கோலத்தில் தேவலோக பெருமாள் உபேந்திர நாராயணராகவும், மூன்றாம் அடுக்கில் அமர்ந்த கோலத்தில் வைகுண்ட பெருமாளாக பரமபதநாதராகவும் காட்சி அளிக்கிறார். இங்கே பெருமாள், சிவன், பிரம்மா ஆகிய மூவரும் மற்றும் அனைத்து தேவர்களும் கதம்ப மகரிஷியுடன் கோஷ்டியாக நரசிம்ம அவதாரம் பற்றி கலந்து பேசியதால் இந்த ஊருக்கு திருக்கோஷ்டியூர் என்ற பெயர் வந்தது. இந்த கோயிலில்தான் சிவலிங்கம் முதன் முதலில் தானே தோன்றியதாம். இந்த கோயில் பற்றிய இன்னும் ஆச்சரிய தகவல்களுடன் முழு வீடியோ விரைவில் காத்திருங்கள்.